உள்ளேருந்து இறக்கிட்டு எடை போட்டு வெளியே வந்து நிப்பாட்டிட்டு செக்யூரிட்டி கேட்டை பார்த்துட்டாங்க. இவன் சிப்காட் உள்ளே இல்லை, அப்போ இவன் தனியாக ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கான்.
வண்டிங்க வந்து போய்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல நிப்பாட்ட முடியாது. ஏன்னா இந்த ரோடு நான் வந்து திரும்பிட்டேன்னா எங்கேயும் நிப்பாட்டி சாப்பாடோ இல்லை எதுவுமே வாங்க முடியாது. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Apollo tyre கம்பெனியில் இருக்கேன். தடாவில், அதாவது ஆந்திராவில் ஸ்ரீ சிட்டிக்கு பேக் சைடில் இருக்கேன். இப்போ நைட்டு ஒரு நைட்டு இல்லை விடியும் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு தான் வந்தேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது மணி ஆகுது காலையில். அன்லோடிங் பண்ணுறதுக்கு உள்ளே கூப்பிட்றாங்க. வாங்க போயிட்டு உள்ளே போயிட்டு அன்லோடிங் பண்ணுவோம். ஆனால் உள்ளே ஃபோன் அலோவ் பண்ணுறாங்கன்னா என்ன எதுன்னு தெரியல. நான் அந்த கம்பெனிக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். போய் பார்க்கலாம் வாங்க.
இது என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா rubber, அதாவது ஒரகடம் இல்லைன்னா கேரளா ட்ரிப்பு ப import load பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பேலட்டில் வந்திருக்கும் rubber. இதை வந்து ரா லப்பருன்னுவாங்க. அதை வந்து உருக்கி கூட கெமிக்கல்லாம் சேர்த்து டயராக செய்வாங்க. அந்த லோடு தான் இது. வாங்க கம்பெனிக்கு உள்ளே போய் இறக்கலாம்.
கேட்டில் பில்லு வாங்கிட்டு போயிட்டு எடை போட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வண்டியும் அப்படி தான் போகுது. ஃபோனு கேட்டில் கேட்குறாங்க மக்களே. இது ஒன்றும் இல்லை, பேலட்டில் தான் இருக்கும். அப்படியே போனோன்னா ட்ரே ஃபோர்க் லிஃப்டில் வச்சு இறக்கிடுவாங்க.
என்ன மக்களே, இது ஒரு கம்பெனியோட ஃபுல் பேண்ட்டு போடு ஷூ போடுன்னு ஒரு இது வேறு. சரி ஓகே, வண்டி ரே ரேம்ப் வேமெண்ட்டில் ஏற்றுறதுக்கு முன்னாடியே வந்து போயிட்டு பில்லு வாங்கிட்டு ஃபோனை கொடுத்துட்டு தான் வரணுமா. நான் போயிட்டு ஃபோனை கொடுத்துட்டு பில்லு வாங்கிட்டு எடை போட்டுட்டு போயிட்டு இறக்கிட்டு வெளியே வந்து கண்டினியூ பண்ணுறேன். இது ஒன்றும் பெருசாக கிடையாது. உள்ளே போன உடனே ரேம்பில் கொண்டு போய் நிப்பாட்டினா ஃபோர்க் லிஃப்ட்டை வச்சு உள்ளே அந்த தூக்கிட்டு அன்லோடிங் பண்ணிட்டு விட்டுருவாங்க. அவ்வளோதான். ஒரு எட்டு பேலட் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
நாங்கள்லாம் ஃபோனை வச்சுருந்தா உங்களுக்கு என்னடா போயிட போகுது. ஆ உள்ளே போய் எதனா நோண்டிகிட்டு இருப்போம், அவ்வளோதான். வண்டியை வேமெண்ட்டில் ஏற்றி நிப்பாட்டு வான்றான்.
இங்கேருந்து உள்ளேருந்து இறக்கிட்டு எடை போட்டு வெளியே வந்து நிப்பாட்டிட்டு மறுபடியும் ரிசீவ்டு வாங்குறதுக்கு உள்ளே நடந்து போயிட்டு வர மக்களே. டோரையும் வேறு மூடக்கூடாதான், ஏன்னா உள்ளேருந்து யாருனா தூக்கி போட்டு வந்துடுவோம்ல. அப்படியே ரேம்பில் விட்டுட்டு அவங்க வந்து ஃபோர்க் லிஃப்ட் வச்சு இறக்கிட்டாங்க. இது என்ன லோடுன்னு ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். இந்த ஷூ போட்டுக்கிட்டு நடக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஓகே மக்களே, அன்லோடிங் பண்ணிட்டு ரிசீவ்டு வாங்கிட்டு வந்தாச்சு. உள்ளே நடந்து போயிட்டு வரத்துக்குள்ளே போகும்போது நான் அது வெயில் பயங்கரமாக அடிக்குது. சரி வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். போயிட்டு எம்டி வேறு இறக்கணும். அதாவது வேலிடிட்டி அதிகமாக இல்லாத நாளில் வாங்கி வச்சுட்டு தான் ஓடி ஓடியான்னுட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி தான் நம்மளாலையும் ஓட்ட முடியும்? ரெண்டு நாளாக போச்சு முழுசாக தூங்கி. சரி ஓகே மக்களே, இதுதான் உள்ளே இருந்த மெட்டீரியலு. சும்மா ரவுண்டு துண்டு பீஸ் இருந்தது, எடுத்துன்னு வந்தேன். பாருங்க rubber. இது அப்படியே ஷீட்டு மாரி வந்து ரோல் பண்ணி ரோல் பண்ணி இந்த திக்னஸ் தான், ஆனால் அப்படியே ஷீட்டு மாரி ரோல் பண்ணி ரோல் பண்ணி இருக்கும். இது நம்மளுக்கு தேவையில்ல, தூக்கி தான் போடணும். சும்மா க உள்ளே ஃபோன் அலோடு இல்லை, வெளியே வச்சுக்கிட்டாங்களே சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஒன்று. இது வந்து பேலட்டில் வந்து மக் மக்களே மொத்தம் இருபத்தி மூணு டன்னு மெட்டீரியல் மட்டும் வெயிட்டு.
பாருங்க, இதுதான் rubber. இதில் வந்து இது பண்ணிட்டு அப்படியே தேவைப்படுற கெமிக்கலோ இல்லை வேறு என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்து tyre தயாரிக்கிறாங்க.
சரி வாங்க கிளம்பலாமா? போயிட்டு கே டோர் இன்னும் க்ளோஸ் பண்ணல, ஏன்னா கேட்டில் போயிட்டு திறந்து காட்ட சொல்லுவாங்க. ஏன்னா கேட்டில் தான் சிலிண்டரும் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் இன்னும் அலோவ் பண்ணல. சரி வாங்க கிளம்பலாம். இந்த ரப்பருக்கு நம்மளுக்கு இது வேலை இல்லை. ஓ கிளம்பலாம் வாங்க. செக்யூரிட்டி கேட்டை பார்த்துட்டாங்க. சரி கண்டெய்னரை இது பாருங்க, இதுவும் உள்ள அலோடு இல்லை. இந்த ரோப்புலாம் வந்து இது கொஞ்சம் புது கண்டெய்னராக இருக்குது, தலை ரோப்பு இருக்குது. இல்லைன்னா அந்த ரோப்பே இருக்காது நிறைய. நம்ம தான் ஏன்னா ஒரு கயிறு போட்டு கட்டணும்.
புது கண்டெய்னர் தான் ஈஸியாக மூடுறதுக்கும் நல்லா இருக்குது. பழைய கண்டெய்னர் போட்டு மாங்கு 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 மாங்குன்னு அடிச்சு இருக்கணும். ஓகே, இந்த கண்டெய்னர் எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிறாங்க பார்ப்போமா? அதில் டேட் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டெய்னர், இந்த வருஷத்து கண்டெய்னர் தான். ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா மலை தெரியுது, மலை தொடர்ச்சி மாரி. ஏன்னா தடா சைட்லேருந்து வந்தால் அது தெரியவே தெரியாது. பாய் பாய் அப்போலோ.
அப்போலோ கம்பெனிக்கு வந்தால் உள்ளே எதுவுமே இல்லை மக்களே, சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை, இன்னும் சாப்பிடவே இல்லை. எதுக்கானாலும் இந்த ஜங்ஷனுக்கு தான் வரணும். இறக்கிட்டு உடனே விட்டான்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா தொல்லை தான். இவன் சிப்கார்டு உள்ளாரே இல்லைன்னு நினைக்கிறான். இவன் சிப்கார்டை விட்டு தனியாக இவன் தனியாக ஒரு வழி வச்சிருக்கான். ஆனால் சிப்கார்டுக்கு வழி தோ போகுது பாருங்க.
இதுதான் வந்து சிப்கார்டுக்கு உள்ளே போகிறது வரை ஸ்ரீ சிட்டி ஏழு கிலோமீட்டர் போட்டிருக்கு. அதாவது லெஃப்டில் உள்ளே போகணும்னு சொல்லிட்டு. இவன் சிப்கார்டு உள்ளே இல்லை. அப்போ இவன் தனியாக ஒரு இடம் வாங்கி வச்சுருக்கானா இல்லை இதுவான்னு தெரியல. இதுதான் சிப்கார்டுக்கு போகிற வழி. காலையிலே சாப்பிடல, மத்தியானம் டைமே வந்துச்சு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக சத்திவேடு ஊருக்கு போவோம். இன்னும் பதினோரு கிலோமீட்டர் இருக்குது சத்திவேடு. சத்திவேடு போயிட்டு அங்கேருந்து வந்து நம்ம அந்த ஹைவேஸ் இருக்குது பார்த்தீங்களா, கும்மிடிப்பூண்டி ஹைவேஸ், அப்படியே அதில் போய் போகணும். இப்போ ஊருக்குள்ளே போய் போகணும். அது சின்ன ரோடு, போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது டிராஃபிக். ஏன்னா வரும்போது நைட்டில் வந்தேன் நான். நைட்டில் இல்லை, விடியும் காலையில் வந்தேன். அதனால் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. இப்போ போய் பார்ப்போம். சத்திவேடு ஒரு கிலோமீட்ரு, கவரப்பேட்டை இருபத்தி மூணு கிலோமீட்ரு இருக்குது. இடம் பாருங்க, அப்படியே ஆலமரத்து நிழலில். இது ஒரு போ செக் போஸ்ட், ஆந்திராவோட ஃபாரஸ்ட் செக் போஸ்ட். சத்திவேடு ஊருக்குள்ளே வந்தாச்சு மக்களே.
ஆந்திரா முடிய போகுது மக்களே, தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். ஆந்திரா வரைக்கும் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன் இந்த இடத்துல மட்டும் அப்படி தெரியல. ஹைவேஸ் மட்டும் ஆந்திராவில் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஊருக்குள்ளே போகிற ரோடு, இந்த சின்ன சின்ன ரோடெல்லாம் சரியாக இது பண்ணுறதில்ல. நம்ம ஊர் இந்த கணக்கு பண்ணால் எவ்வளோ பரவாயில்ல தமிழ்நாடு. அப்புறம் ஆந்திர பிரதேஷ் லிமிட் எண்டு. தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ்நாடு ரோடு பாருங்க, பரவாயில்ல. இதுக்காக தானே இன்னும் கொஞ்சம் ரோடு நல்லாவே போட்டாங்க, டபுள் ரோடெல்லாம் போட்டாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல இதுவாக இருக்குது. அதாவது நம்ம ஊரை குறை சொல்லுவாங்க பார்த்துறீங்களா, அவங்கெல்லாம் வந்து மற்ற ஸ்டேட்டு மற்ற சின்ன சின்ன ஊருக்குள்ளே போய் பாருங்க, அப்போ தெரியும் நம்ம ஊரை விட இந்த ஊரை விட நம்ம ஊர் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு. காவல்துறையினர் சோதனை சாவடி. இவங்க எதை சோதனை பண்ணுறாங்களோ இல்லையோ, கரெக்டாக வசூல் பண்ணுறது சோதனையே விட மாட்டாங்க, வசூல் பண்ணுறதை விட மாட்டாங்க.
இருங்க, நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்களா பார்ப்போம். ஏன்னா நம்ம எம்டி வண்டி போகும்போது கொடுத்தேன், இல்லை போயிட்டாங்க.
இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் இந்த வசூல் பண்ணுற எண்ணம் யார் எப்போ தான் ஒளியுமோ தெரியல எல்லாருக்கும்.
திடீர் நகர் பேர் பார்த்தீங்களா? ஏன்னா சாப்பிட இருந்தால் வாங்கலாம் மக்களே. பார்சல் வண்டி ரோட்டில் நிற்கிது, அதனால் வாங்கிட்டு போயிடலாம். இந்த குண்டால இருக்கிறது தான் இன்றைக்கி வாங்க போகிறோம். பிரியாணி பிரியாணியும் பரோட்டாவும் இருக்கான், அதனால் பிரியாணி மட்டும் வாங்குகிறேன். பார்சல் வாங்கி விட்டேன். இது ஒரு ஜங்ஷனு, அதாவது நம்ம Calcutta highways, Chennai to Calcutta highways. இங்கே வந்து நிப்பாட்டி சாப்பிட முடியாது, கஷ்டம்.
வண்டிங்க வந்து போய்கிட்டே இருக்கும், இந்த இடத்துல நிப்பாட்ட முடியாது. நம்ம எப்படியும் புது பைபாஸில் தானே போவோம், அதில் போயிட்டு டோல்கேட்டில் நிப்பாட்டி சாப்பிட்லாம். ஏன்னா இந்த ரோடு நான் வந்து திரும்பிட்டேன்னா எங்கேயும் நிப்பாட்டி சாப்பாடோ இல்லை எதுவுமே வாங்க முடியாது.
கணக்கு பண்ணி ஹாஸ்பிட்டல் தான் கட்டுறாங்க போல், அவசர சிகிச்சை அப்படின்னு கட்டுறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டு தான் ப்ரைவேட் தான் தெரியல.
மீஞ்சூர் வண்டலூர் புது பைபாஸில் வந்துட்டேன். இதில் இடம் இருந்தால் ஓரங்கட்டி நிப்பாட்டி சாப்பிட்லாம்.
மக்களை சாப்பிட்லாமா? பிரியாணி கேட்டால் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு ஒரு அரிசியும் ஒரு ஒரு கலரில் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. சரி வாங்கின்னு வந்துட்டோம், சாப்பிட்டு தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. சாப்பிடலாமா? பரவாயில்ல. நார்மலாக எல்லா இடத்துலையும் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்லாம், ஓகே தான். சரி ஓகே மக்களே, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நேற்று நான் போகும்போது ஆப்போசிட்டில் லைனில் நின்று தான் போனேன். அதே மாதிரியே இன்னும் நின்று கிடக்குது பாருங்கள். எத்தனை கிலோமீட்டருக்கு நம்ம போக வேண்டிய இடமும் டிராஃபிக்காக தான் இருக்குது, லைன் நிற்கிது. நம்ம எம்டி இறக்க போகிற இடம் வந்து சிக்கால் சிக்கால் சிஎஃப்எஸ் உள்ள லாஸ்ட்டில் எம்டி யார்டு, அதில் போகணும். சிஎஃப்எஸ் உள்ளே வந்தாச்சு மக்களே. இது சிக்கால் சிஎஃப்எஸ் ஃப்ரண்ட்டில், இதுலேயே லாஸ்ட்டில் போகணும். கடைசியில் போனால் எம்டி யார்டு, அதுக்குள்ள லைன் நிற்கிது போலுது. எங்கே வந்தாலும் லைனு தான். அவுட் பாஸ் போட்டு வந்துட்டோம் மக்களே. போயிட்டு இறக்கிட்டு வெளியே கிளம்ப வேண்டியதுதான். ஆப்ரேட்டர் வண்டி இருக்குது, ஆனால் இது டுவெண்ட்டி ஃபீட்டு வண்டியா ஃபார்ட்டி ஃபீட்டு வண்டியான்னு தெரில. வண்டி இருக்குது, ஆள் இல்லை மக்களே. ஆனால் இதில் ஃபார்ட்டி ஃபீட்டு ரோப்பு தான் இருக்குது. அந்த கண்டெய்னர் மேலே ரோப்பு இருக்குது. அது டுவெண்ட்டி ஃபீட் ரோப்பாக இருந்தால் அப்போ இந்த வண்டியில் ரோப்பு மாற்றி இறக்குவாங்க. ஆள் இல்லை, வரட்டும். நான் போய் கேட்டு வந்த மக்களே, இன்னொரு வண்டி வெளியே போயிருக்கான். அந்த வண்டி வரட்டும். அது வரலன்னா இதுலேயே வந்து ரோப்பு மாற்றி ஏற்றி விடுறேன், இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு.
கண்டெய்னர் இறக்கியாச்சு மக்களே. ஷெட்டில் வந்து நிப்பாட்டிருக்க மக்களே. ரிசீவ்டெல்லாம் இருக்குது, கொண்டு போய் கொடுத்துருவோம். கொடுத்துட்டுனா வேலை முடிஞ்சிடும். சரி ஓகே, இன்றைக்கி நைட்டாவது இன்றைக்கி தூங்க விடுவாங்களா என்னன்னு தெரியல. இல்லை எதனா பேப்பர் வாங்கி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. போய் பார்ப்போம். இன்றைக்கி தூங்க விட்டாங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நாளைக்கு எதனா இருந்தால் சொன்னால் கூட தைரியமாக போகலாம். இன்றைக்கி எதனா சொன்னாங்கன்னா என்னால் முடியாதுன்றேன். ஓகே மக்களே, இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.